நெம்மக்கோட்டை கலரி பிரதர்.
மொத மொத தமிழ்நாட்டிலே நம்ம ஊரில் தான் மொத மொத மேற்கூரை அமைச்சதே. ஏன்னா நிழல்ல நின்று பிடிக்கணும், வெயிலில் நின்று கஷ்டப்படக்கூடாது புடியக்காரங்க அப்படின்னு சொல்லி. ஒரு மாட்டெல்லாம் ஒரு அதை விட்டோம்னா ஒரு மணி நேரம் கூட நிற்கும் உள்ள. மாட்டுக்காரா கயிறை போட்டு பிடிச்சிட்டு போன்னு சொல்லுவாங்க. அப்போனா அந்த மாட்டெல்லாம் எப்படி டைமிங் கால்குலேட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலை. போதையிலேருந்து தப்பாக கொண்டு போயிட்டு மாடை ஏதாச்சும் ஒன்று அறுக்கும்போது மிஸ்டேக் பண்ணிட்டோம்னாலும் மாடு புடியாக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவும் ஒரு காரணம். இப்போ ஜல்லிக்கட்டுக்குள்ளே வந்து ஒரு சில ஊர்களில் வந்து என்னென்னா எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து வரவேற்று எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அது எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியும். ஒரு சில ஊருங்களே மாட்டுக்காரன் இங்கே வாடா இங்கே போடா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளோட வயசு கூட இருக்கவங்க, அதனால நம்மளுக்கு ஒன்றும் தோணாது. இதை வந்து ஒரு ஒரு அறுபது வயசு ஆள் கொண்டு வந்து ஒரு ஒரு ஆளாக கொண்டு வந்து ஒரு மாடை வைப்பார். அப்போல்லாம் சொல்லும் போதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். என்னோடய பேர் அகில். நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுக்காவில் வந்து நம்ம கோட்டைங்கிற கிராமத்தில் இருக்கோம். நம்மள்கிட்ட வந்து ஒரு அஞ்சு காளைகள் இப்போ இருக்குது. நம்ம மொத்தமாக வந்து டீம் வந்து ஹிட்லர் போர்ப்படைன்னு சொல்லி அவுப்போம். நம்ம மாடுங்க எல்லாமே ஹிட்லர் போர்ப்படைன்னு சொல்லி தான் அவுப்போம். மொத்தம் நம்ம டீமில் ஒரு இருபது மாடுக்கு மேலே இருக்குது. இந்த வருஷம் எப்படியா இருந்தாலும் புது மாடுங்களே ஒரு ஏழு எட்டு மாடு இருக்குது. இல்லை, இது வந்து நம்ம வேலை கிடையாது, இது நம்ம ஆசைக்காக வளர்க்குறோம். நான் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சென்னையில். இப்போ சும்மா வீட்டிலே இருந்து ஹவுஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேலை பார்த்துட்ருக்கேன். கூடவே இந்த மாடுங்களை வளர்க்குறது, பார்த்துக்கிறது, கூட கோழிங்க எல்லாமே வச்சுருக்கேன். சண்டை கோழிங்க எல்லாமே வச்சு வளர்த்துட்ருக்கேன். இதெல்லாம் ஆசைக்காக வளர்க்குறது. வேலைங்கிறது வேறு, ஆசைங்கிறது வேறு. இது சின்ன பிள்ளையிலேருந்து நம்மளுக்கு ஒரு ஆசை, பாரம்பரிய பாரம்பரியத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. இந்த மாதிரி மாடுங்களோடு இருக்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதனால வளர்க்க ஆரம்பித்தது. மொதல் மாடு இதுதான். இதை தான் ஃபஸ்ட்டு வாங்கி வளர்க்க ஆரம்பித்தேன். சின்ன கண்டில் வாங்கிட்டு மதுரையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வளர்த்தேன். பேர் ஐயனார். ஒரு ஆறு ஏழு வாடி அவுத்துருக்கோம். இதை வந்து கோயிலுக்காக விட்டுருக்கேன். நம்ம கோட்டை ஐயனார் கோயிலுக்காக விட்டுருக்க காளை. நல்ல காளை, எனக்கு ரொம்ப பிடிச்ச காளைன்னா இதுதான். இவன் பேர் பட்டாசு. நாங்கள் இப்போ ஒரு மூணு வருஷமாக நம்மள்கிட்ட இருக்குது. இந்த மாட்டை நான் ஒரு ஆறு வேடிக்கை கிட்ட அவுத்துட்டோம். ஆறுமே நல்லா சிறப்பாக வரும், போக்கில் தான் வரும். ஆனால் போக்கில் நல்லா ஸ்டைலான வர்ற மாடு இது. இதுவும் ஹிட்லர் போர்ப்படன்னு சொல்லி தான் அவுப்போம். ரொம்ப நல்ல மாடு, எனக்கு ரொம்ப பிடிச்ச மாடு இது. தலைவன் பேர் தான் தீனா. ஹிட்லர் போர்ப்படையில் ஒரு மெம்பரு. ஏற்கனவே ஒரு வேடிக்கை அவுத்துருக்காங்க அந்த மாடு. இப்போ தான் புது மாடாக எடுத்துருக்கோம் நம்ம. இது அவங்க அவுக்கும் போது கொஞ்சம் வயசு கம்மியாக இருக்க டயத்தில் அவுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு பல்லு ஸ்டேஜில் அவுத்துட்டாங்க. இப்போ கடை சேர்ந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் நாங்கள் அவுக்குறோம். இந்த சைடு நம்புகிறோம், விளையாடும் நம்புகிறோம். பார்ப்போம், எதிர்பார்ப்போம். இவர் பேர் பட்டவர்.
பட்டவர் பாய மாட்டார்ல.
கொஞ்சம் மோசமான ஆள் தான். ஆனால் வந்து வீட்டில் கொஞ்சம் அமைதியாக இருப்பாப்புல. சைலண்டாக தான் வருவார். டைமிங் கொடுக்க கொடுக்க வைலண்ட்டாக மாறிடுவாப்புல.
இந்த வருஷம் தான் மொதல் வேடிக்கை அவுக்க போகிறோம், எதிர்பார்ப்போம். இதோட எடுத்துகிட்டு வந்த மாடு எல்லாமே விளாண்டுருக்கு, அதனால் இதுவும் விளாடும் நம்பிக்கையாக இருக்கும். களத்தில் சந்திப்போம். அது வரைக்கும் என்ன, அதுக்காக இது என்ன வளர்த்துக்கிட்டு தான் இருக்க முடியும்.
இல்ல இப்போ உங்களுக்கு இதுல ஏர்னிங்ஸ் அந்த ப்ராஃபிட்டபிள் அந்த மாதிரி எது இருக்கா?
எந்த ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது. நான் வேலை பார்க்குற சம்பளத்தை எடுத்து இதுக்கு செலவு பண்ணுறேன், அவ்வளோதான். இதுலேருந்து எந்த ஒரு வருமானமும் எதுவுமே கிடையாது.
அதுக்காக
பல பேர் சொல்லுவாங்க இது சூது, இதை வந்து மாட்டை கொடுமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், எங்களுக்காக ஒரு வாடியில் ஒரு பத்து நிமிஷம் விளையாடுது. இதை என்ன கஷ்டப்படுத்துகிறோன்னு எங்களுக்கு தெரியலை. ஒரு வருஷம் எங்கள் பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்கிறோம். எனக்கு வளர்க்கணும்னு ஆசை ரொம்ப நாளாக இருந்துச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் முத முத மாடு எடுத்தேன்.
நீங்க வேலைக்கு போன பிறகு
ஆ நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே மாடு வாங்கிட்டேன். ரெண்
தலைமுறை தலைமுறையா வளர்க்குறீங்களா இல்ல நீங்க தான் இந்த ஜென்ரேஷன் தான் நீங்க தான் முதல்ல?
இல்லை, தாத்தா காலத்துலேருந்து மாடு வளர்த்துருக்காங்க, அதுக்கடுத்து நான் வளர்க்குறேன் இப்போ.
ஆ எப்படி நீங்க வாடியில விட்டுருக்கீங்களா தனியா அவுத்து போயிட்டு அப்ப பேரண்ட்ஸோட சப்போர்ட் இல்லாம ஏதாவது ப- பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கரெக்டா?
ம் இல்லை, எல்லாம் சப்போர்ட்டோட தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்ல பேரண்ட்ஸ் சப்போர்ட் அவங்க எதுவும் உங்களை எதுவும் சொல்லலையா?
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இல்லை, வீட்டில் எல்லாரும் சப்போர்ட்டு, பசங்க சப்போர்ட்டு, நம்ம டீம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறனால தான் வளர்க்க முடியும். ஒரு ஆள் இண்டிவிஜுவலாக மாடு வளர்க்கலான்னா வளர்க்க முடியாது. யாராலையும் வளர்க்கலாமே தவிர எங்கே ஒரு வாடியிலே இதுலேயும் அவுக்க முடியாது. பசங்க சப்போர்ட் வேணும், ஃபேமிலி சப்போர்ட் வேணும்.
இப்ப ஜல்லிக்கட்டு நீங்க வந்து முதல் ஜல்லிக்கட்டு அவுக்க போறீங்க, அதுக்கு தயார் முறை என்னென்ன பண்ணுவீங்க?
அதுக்கு என்ன, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, அந்த மாதிரி தீவனங்கள், அப்புறம் மாடுக்கு எக்ஸசைஸ் மாதிரி நீச்சல், இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் கொடுக்கலாம். மாடு முதல்ல வந்து கட்டுத்தறியிலே இருக்கக்கூடாது, காலார நடந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக சும்மாவாச்சும் ஒரு பொட்டல்லையாச்சும் சும்மா கட்டியாச்சும் விடணும் மாட்டுகளை. ஒரே இடத்துல கட்டி கிடந்தா அதுகளுக்கும் சோம்பலாயிரும்.
மாடு இந்த பார்த்த குணத்துக்கு ஏத்த மாதிரி தான் பாயுதா இல்ல நீங்க ப-
மாடு பாயிற மாடு தான் பாயும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க நாங்கள் அதை கொடுத்து பழக்கிறோம் இதை கொடுத்து பழக்கிறோம், அதெல்லாம் பொய். அது என்ன செய்யுமோ அதோட குணத்தை தான் காட்டும். ஒரு மாடு பாயிற மாடு பாயும். ஒரு சில மாடுகளுக்கு கூச்சம் அதிகமாக இருக்கும், அதுங்களை வந்து மாடை தொடவே அதுகளுக்கு பிடிக்காது. ஒரு நபர் வந்து அதை கட்டுறாருன்னா அந்த ஆள் மேலே கிடக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அதை கிளட்டி போகிறது. அந்த மாதிரி மாடுங்க தான் இங்கே ஜல்லிக்கட்டுக்கு செட் ஆகும்.
அந்த பொட்டில் காட்டுல கட்டி விட்டுருக்கீங்க, அது என்ன காரணம்?
அது ஒன்றும் காரணம் இல்லை. இங்கே வந்து நம்மளுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் தான் மேய்ச்சல் நிலம் இருக்குது. இப்போ அங்கேனா மேய்ச்சல் நிலம் கூட இருக்கனால அங்கே மாடுகளை கொண்டு போய் போட்டிருக்கோம். ஏன்னா மாடு காலாறு நடந்து தெரியணும், அப்போ தான் மாடுங்களுக்கு அதோட பவர் இருக்கும். ஒரு கால் ஸ்ட்ரென்த் ஆகணும்னா ஒரே இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? இப்போ நம்மளே ஒரு சேரில் உட்காந்து வேலை பார்க்குறோம்னா நம்மளுக்கு கஷ்டம். இப்போ கொஞ்சம் நடந்து தெரிகிறவங்களாம் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கனால மாடுகளை அது மாதிரி கட்டி விடுறது.
இந்த சில பேர்லாம் விரதம் இருப்பாங்க ஜல்லிக்கட்டு போறதுக்கு முன்னாடி, அந்த விரத ப்ராசஸ்லாம் நீங்க பண்றீங்களா?
அது ஒரு சில பேர் இருப்பாங்க, ஒரு சில பேர் இல்லாமல் இருப்பாங்க. அது அவங்கவுங்களோட மன விருப்பம், அதில் நம்ம எதுவும் தலையிட முடியாது.
இந்த கட்டாந்தரையில செருப்பு போடாம நடக்கிறது அந்த மாதிரிலாம் விஷயங்கள் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி.
ஆ அதுவும் இருப்பாங்க ஒரு சில, அது அவங்களோட ஐதீகம். ஒரு சில பேர் இப்போ ரீசெண்டாக இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க வந்தவங்கலாம் அது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அந்தளவுக்கு கடைப்பிடிக்கிறது இல்லை. நாங்களும் இப்போ வெளியில் நிற்கிறனால கெட்டது கட்டுத்தரக்குள்ளே போகும்போது செருப்பு இல்லாமல் தான் போவோம். அது ஒரு ஐதீகமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லாம வாடியில ஏத்தி அடைச்சு வெளில வர வரைக்கும் மாடு குளிக்கிற வரைக்கும் உங்க கேங்ல நிறைய பேர் இப்ப குளிக்கிறவங்க இருப்பாங்க கரெக்டா?
ஆமாம்,
அவங்க வந்து குடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் நிறைய கே
அது உண்மை. அது மற்றவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரில. ஆனால் எனக்கு அனுபவ ரீதியாக வந்து மாடு ஏற்ற இங்கேருந்து வீட்டிலேருந்து மாடு ஏற்றிட்டோம்னா யாரும் குடிக்க மாட்டாங்க. அது முடிச்சதுக்கப்புறம் என்ன வேணால் பண்ணிக்கலாம். மாடு ஏற்றி அதை பிடிக்கிற வரைக்கும் குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு சயின்டிஃபிக்காக சும்மா நம்மளே ஒரு சொல்கிறோம்னு வச்சுங்களே, போதையிலேருந்து தப்பாக கொண்டு போயிட்டு மாடை ஏதாச்சும் ஒன்று அறுக்கும்போது மிஸ்டேக் பண்ணிட்டோம்னாலும் மாடு புடியாக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகவும் ஒரு காரணம் இருந்தால் ஒரு ஐதீகமாக நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குடிக்க மாட்டோம் யாரும்.
நீங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சில மாடு மட்டும் தான் வளர்க்குறீங்களா? வேற
மாடு வளர்க்குறோம், சேவல் சண்டை சேவல் வளர்க்குறோம். முன்னாடி முட்டுக்கிடா வளர்த்தேன் ஆசையில். ஆனால் அது வந்து நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகலை. ஏன்னா ஒரு கிடா இருக்குன்னா அதுக்கு சண்டை விடுறதுக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து வாய்ப்பு கிடைக்காது. அதனால் அதை கொண்டு போய் நண்பர்கிட்ட கொடுத்துருக்கேன், மதுரையில் கொடுத்துருக்கேன், நண்பர்கிட்ட இருக்குது.
அங்க வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க கரெக்டா?
ஆமாம், அங்கே வளர்த்துக்கிட்டு இருக்கேன் கிடா. சுவாரஸ்யமான சம்பவம்னா ஜல்லிக்கட்டே ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் தான். ஜல்லிக்கட்டுக்கு போனாலே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ மக்களை ஒன்றா ஒரே இடத்துல பார்க்குறோம், அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் தான். ஒரு சில பேர் வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து நம்ம ஃபீல்டில் இருக்கும்போது அங்கே ஆஃபீஸ் போகிறோன்னா நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஜாப் அங்கே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அதே வந்து எல்லா இடத்துலையும் எதிர்பார்க்க முடியுமான்னு தெரில. இப்போ ஜல்லிக்கட்டுக்குள்ளே வந்து ஒரு சில ஊர்களில் வந்து என்னென்னா எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து வரவேற்று எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அது எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு சில ஊருங்களே மாட்டுக்காரன் இங்கே வாடா இங்கே போடா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளோட வயசு கூட இருக்கவங்க, அதனால நம்மளுக்கு ஒன்றும் தோணாது. இதை வந்து ஒரு ஒரு அறுபது வயசு ஆள் கொண்டு வந்து ஒரு ஒரு ஆளாக கொண்டு வந்து ஒரு மாடை வைப்பார். அப்போல்லாம் சொல்லும் போதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அந்த டோக்கன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. இப்போ நமக்குன்னு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பசங்க பழக்கம் இருக்கனால நமக்கு டோக்கன் எங்கேயும் வந்துடும், அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் இந்த டோக்கனுகளை வந்து பார்த்து கொடுக்கலாம். ஒரு மாடு வந்து கொஞ்சம் டோக்கன்கள் மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கலாம்.
இது ஆன்லைன் இது ஆன்லைன்ல முறையில கொண்டு வந்தா ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்லை ஆன்லைன் முறைங்கிறதும் ஒரு நல்ல முறை தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அது பிரச்சனையாக தோணலை. கொஞ்சம் வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு அது பிரச்சனையாக தான் தோணும்னு நினைக்கிறேன்.
ஆ.
அவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டம்தான். மாறிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ டிஜிட்டல் மணியாக மாறிக்கிட்டு இருக்கோம். காலம் போகிற போக்கில் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆசை உள்ளவங்க வளர்க்குறவங்க எப்போதும் வளர்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை யாராலையும் எதுவுமே தடுக்க முடியாது. இப்போ ஜல்லிக்கட்டை இல்லைன்னு சொன்னாலும் இந்த மாட்டுகள்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. எல்லாருமே வளர்க்குறது தான் ஆசைப்படுறவங்க. எல்லார் வீட்லேயும் பிள்ளையாக கிடக்குன்னு வச்சுருப்பாங்க.
உங்களுக்கு ஆக்சுவலா அது அப்படியே
இங்கேருந்து இப்போ மாடு வீட்டிலேருந்து ஏற்றிட்டு போகும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். வீட்டில் சாமியை கும்பிட்டுட்டு ஏற்றி கொண்டு போயிட்டு அந்த வேடிக்கையில் அடைக்கிற வரைக்கும் ஒரு சில ஊருங்களில் வந்து என்ன செய்வாங்கன்னா தள்ளுவாடின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாடு என்னென்னா ஒரு ஆயிரம் மாடுங்க வரிசையாக நிற்கும். அதில் போயிட்டு நம்ம மாடை நிப்பாட்டி அந்த மாடுங்க வந்து ஒரு பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் நிற்கும். அந்த மாதிரி நின்றுட்டு அதுக்கப்புறம் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டோக்கன் படி விடுவாங்க ஒரு சில ஊரில். அந்த ஊர்லலாம் நீட்டாக இருக்கும். நம்ம ஒரு முந்நூறாவது டோக்கன் நானூறாவது டோக்கன் இருக்குன்னா ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளெல்லாம் அடைச்சிடலாம் மாடை. அடைச்சிட்டு வெளியில் வந்துட்டு கண்ணி அடிக்கிறவனு ஒரு குரூப் இருப்பாங்க. நம்ம டீமில் ஒரு பசங்க இருக்காங்க. நம்மளுக்கு வந்து மாங்காடு வடகாட்டுலேருந்து ஒரு பசங்க வருவாங்க. நம்ம ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அவங்க. அவங்களும் மாடு வச்சுருக்காங்க. கண்ணி மிஸ்ஸே ஆகாது, கரெக்டாக அடிப்பாங்க கண்ணி. அந்த மாதிரி டீம் நம்மளுக்கு சப்போர்ட் வந்துடும். அது மாதிரி நிறைய டீம்கள் சப்போர்ட் இருக்குது நம்மள்கிட்ட. கதிர்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் நம்மளுக்கு அங்கே மாங்காட்டிலேருந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறது. இன்பரசன் சொல்லி அவர் கூட உள்ளவர், அவரும் நல்ல சப்போர்ட்டு. அவங்க வந்துடுவாங்க. நம்ம மாடு எங்கே ஊற்றாலும் கயிறு அடிக்கிறதுக்கு அவங்க வந்துடுவாங்க. அவங்கள மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா அது ஒரு ட்ரெக்கிங் போகிற கணக்கு தான். போனோன்னா காடு கீடு எல்லாம் அலைஞ்சிக்கிட்டே தெரியணும். ஆரம்பிப்பாங்க காலையிலேருந்து, தலை பசிக்குது தலை அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அப்படியே போயிட்டே இருந்தோம்னா வச்சுங்களேன், இடையில டீ வேணும்னு கேட்பாங்க. நட்ட நடு காட்டுக்குள்ளே நின்று டீ கேட்பாங்க நம்ம பசங்க. சரி அப்பையும் சரி அப்புறம் சும்மா விளையாட்டி கேட்பாங்க. மற்றபடி மாடுகளை மிஸ் பண்ணாமல் பிடிச்சி கொடுத்துருவாங்க. இன்ன வரைக்கும் நாங்கள் அவுத்து எல்லா ஊர்லேயுமே நான் ஒரு மாடெல்லாம் அவுத்து எட்டு நாள் கழிச்செல்லாம் பிடிச்சிருக்கோம். எட்டு நாள் ஒரு அறுபது கிலோமீட்டர் தாண்டி போய் பிடிச்சோம் அந்த மாட்டை. ஒரு நாளில் அறுபது கிலோமீட்டர் போயிடுச்சு அந்த மாடு. அந்த மாதிரி மாடுகளும் இருக்குது. பிடிக்கிறதுக்கு நம்ம பசங்க இருக்காங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஜிபிஎஸ் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இன்றைய சுச்சுவேஷனுக்கு. இப்போ அறுபது கிலோமீட்டர் தாண்டி போய் பிடிச்சோன்னா நாங்கள் இங்கனே சுற்று வட்டாரத்துலேயே தேடிட்டு இருந்திருப்போம். அந்த மாட்டுக்கு ஜிபிஎஸ் கட்டியிருந்தனால தான் அந்த மாடு அவ்வளோ தூரம் போயிருக்குன்னே நினச்சோம். இல்லைன்னா எங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. ஆனால் முன்னாடி மாதிரிலாம் மாடு மிஸ் ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் ஒரு மாதம் கழிச்செல்லாம் மாடை பிடிச்சிடலாம். ஏன்னா நிறையா பேர் மாடை வச்சுருக்கவங்க இருக்காங்க. வாட்ஸ்அப் தளங்கள் நிறையா இருக்குது. தளங்களில் ஒரு ஃபோட்டோ போட்டு மாடு காணவில்லைன்னோம்னா எந்த ஊரில் இருந்தாலும் அந்த மாட்டை ஃபோட்டோ போட்டுருவாங்க. இந்த மாதிரி மாடு அங்கே நிற்கிதுவா இங்கே நிற்கிதுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் மாடு மிஸ் ஆகலாம் வாய்ப்பு இல்லை. யாரும் இப்போ முன்னாடி அளவுக்குலாம் கஷ்டப்பட தேவையில்லை. என்ன பெரிய காட்டுகளுக்குள்ளே போயிருச்சுன்னா கொஞ்சம் ரொம்ப கஷ்டம், அது மட்டும்தான் பிரச்சனை. இங்கே நம்ம நடத்தும் போதே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஊரில் இப்போ ரீசெண்டாக நடத்தினப்பெல்லாம் மாடு புடியக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக மேலே மேற்கூரை அமைச்சோம். மொத மொத தமிழ்நாட்டிலே நம்ம ஊரில் தான் மொத மொத மேற்கூரை அமைச்சதே. ஏன்னா நிழல்ல நின்று பிடிக்கணும், வெயிலில் நின்று கஷ்டப்படக்கூடாது புடியக்காரங்க அப்படின்னு சொல்லி.
அதுவே ஒரு நல்ல மூமெண்ட்டு தான் நமக்கு.
இது வந்து நீங்க ஒரு ஜல்லிக்கட்டு குழுவா வந்து பண்றீங்க.
ஆமாம்,
இங்க இருக்கிற குடும்பங்களோட சப்போர்ட் எப்படி இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
எல்லாருமே சப்போர்ட்டு. நம்ம பசங்களுமே சரி, நம்ம பசங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சரி, எல்லாருமே நல்ல சப்போர்ட்டில் தான் இருக்காங்க. கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா நம்ம வளர்க்குற மாடெல்லாம் வளர்க்க முடியாது, கஷ்டம் அது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறனால தான் வளர்க்க முடியுது.
ஓகே, இது உங்களுக்கு சப்போர்ட். இப்ப வெளியூர்ல இருந்து ஏத்திட்டு வருவாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன சப்போர்ட் பண்றீங்க?
ஆமாம். இல்லை, வெளியூருங்கள்லேருந்து இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேர் வெளியூர்லேருந்தே வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளும் மாடு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் இப்போ அவங்க ஊருக்கு போகும்போது அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதே மாதிரி தான் நம்ம எல்லாருக்கும் வர்றவங்க எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறது. இப்போ ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, ரெண்டு பேர் தான் வந்திருக்காங்க மதுரையிலேருந்து மாடை விற்கிறதுக்கு அப்படின்னா கயிறை பிடிக்க முடியலன்னா ஒரு நாலு பேரை நாங்கள் எங்கள் பசங்களை அனுப்பி மாடை அடைச்சி கொடுக்குறது. ஒரு சில பேர்லாம் ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பொருளாதாரம் இருக்காது. ஒரு பத்து நாள்லேயே மதுரையிலேருந்தோ இல்லை இங்கே தேனியிலேருந்தோ வந்திருப்பாங்க. ஒரு பத்து நாள் நம்ம ஊருக்குள்ளே தெரியும்னா அவங்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா யாராக இருந்தாலும் ஒரு கஷ்டம் இருக்கும். இப்போ நம்மளால் முடிஞ்ச சாப்பாடு அவங்களுக்கு வாங்கி கொடுத்து நம்ம பசங்களை போயிட்டு அனுப்பி நம்ம எல்லாரும் போய் நாங்கள் இது மாதிரி சப்போர்ட் பண்ணி மாடெல்லாம் பிடிச்சி கொடுத்துருக்கோம் நிறையா. இல்லை, வீட்டுக்கு டோக்கனுங்கிறது வந்து இப்போ போன வருஷங்கள்லேருந்து வந்தது தான். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கிராமங்களுக்குள்ளே வந்து மாடுகள் வந்து அதிகமாயிருச்சு. இப்போ நம்மளே வந்து ஒரு அஞ்சு மாடு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு ஒரு வீட்லேயும் மாடு நிறையா இப்போ வந்துருச்சு. அதனால இப்போ இப்போ எங்கள் ஊர் நடத்துகிறோம்னு வச்சுங்களேன், வரி கட்டுறவங்க வரி கட்டுறவங்களுக்கு ரெண்டு டோக்கன் அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறாங்க. அவங்க பிரித்து அவங்க இப்போ மாடு இல்லாதவங்க அவங்க பாக்கு வைக்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட டோக்கன் அந்த மாதிரி கொடுத்துறோம். இப்போ ஒரு எழுநூறு டோக்கன் எட்நூறு டோக்கன் போடுறோன்னா அதில் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது டோக்கன் தான் ஊருக்கு கொடுப்போம். மற்ற டோக்கன் எல்லாமே ஆன்லைனில் பதிஞ்சு வெ வெளியூர் ஆளுங்க தான் வாங்குவாங்க. அதுலேயுமே அதுதான் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. எங்கள் ஊரில் அது நல்லா நடத்துகிறாங்க.
இப்ப வெளியூர்ல இருந்து வராங்கல்ல, நான் நிறைய பார்த்துருக்கேன் சாப்பாடு போடுறது, வீட்டுக்குள்ள கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, அதெல்லாம் நான் வந்து இங்கதான் பார்த்துருக்கேன் இந்த ஏரியாவில்.
ம்
ஸோ இதை இதை பத்தி சொல்லுங்க.
ஆ அது வந்து இது வந்து பாரம்பரியம் முன்னாடிலேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ முன்னாடி காலத்துலேருந்தே அப்படி தான் ஜல்லிக்கட்டுக்கு வர்றாங்களா, மாடு புடியாங்கிறவங்க வர்றாங்களா, எல்லார் வீட்லேயுமே சாப்பாடு, எல்லார் வீட்லேயும் சமைச்சு சாப்பாடு போடுவாங்க. இப்போ முன்னாடி இப்போ தான் மாட்டுக்கு ஒரு பத்து பேர் வராங்க. முன்னாடிலாம் ஒரு மாடை வந்து பிடிச்சிட்டு வராங்கன்னா ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் வருவாங்க. எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருந்த காலத்துலலாம் எங்கள் வீட்டில் பிள்ளை அப்படி தான் ஒரு மாடு வரும், மாடோட நாற்பது பேர் வருவாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. இப்போ அது மாதிரி புடியாக்காரங்க இப்போ எங்கே எந்த வீட்டில் போனாலும் சரி, இல்லை சாப்பாடு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, யார் போனாலும் சாப்பாடு போடுவாங்க. சொல்லியாங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பெரிய பரிசுகள் போடுறாங்க, காரு பைக்கு இந்த மாதிரி இதுகளை வந்து தவிர்த்தரலாம். ஏன்னா அதுங்களுக்கு தான் போட்டி அதிகமாகுது. அந்த மாடு செலெக்ஷன் பண்ணுறது, சிறந்த மாடு செலெக்ஷன் பண்ணுறது எப்படி பண்ணுறாங்கன்னு இன்ன வரைக்கும் தெரியலை. டைமிங் டைமிங்னு சொல்லி இத்தனை டைமிங் இவ்வளோ நேரம் விளாண்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமிங்கில் விளாண்ட மாடுங்களே பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஒரு மாடெல்லாம் ஒரு அதை விட்டோம்னா ஒரு மணி நேரம் கூட நிற்கும் உள்ள. மாட்டுக்காரா கயிறை போட்டு பிடிச்சிட்டு போன்னு சொல்லுவாங்க. அப்போனா அந்த மாடெல்லாம் எப்படி டைமிங் கால்குலேட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்சு இந்த காரு பைக்கு இதெல்லாம் வாங்கினது யாருமே அடித்தட்டு மக்கள் வாங்கின மாதிரி எனக்கு இன்ன வரைக்கும் தெரியலை. ஒரு பிரபலமான ஆறு, இந்த ஊருக்கு பிரபலமாக இருப்பார் அப்படின்னா அவருக்கு தான் கொடுப்பாங்க அது. அதனால அதை யாரும் எதிர்பார்க்கறது இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம்.
இப்போ இப்போ நீங்க ஒவ்வொரு கிராமத்துலயும் இந்த மாதிரி கிளப்பு கிளப்புன்னு வைக்கிறீங்களே, எதுக்கு வைக்கிறீங்க? அதுக்கான ரீசன் என்ன?
இல்லை, எல்லா ஊர்லேயும் வந்து முன்னாடி காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருப்பாங்க. அந்த சமூகத்துக்கு ஒரு ஜாதி பேரை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டமாக இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறதுக்காக தான் இப்போ நாங்களாம் ஒரு டீமை வச்சு அந்த டீமில் எல்லாரும் இருப்போம். எல்லா எல்லா பசங்களும் கலந்துருப்பாங்க. அதுக்கு மொத்தமாக ஒரு பேரை வச்சுட்டோம்னா எல்லாரும் சமமாயிடுவோம். அதனால தான் இந்த மாதிரி ஒரு பேர் வச்சுருது. இப்போ நாங்கள் வந்து ஹிட்லர் போர் படம்னு வச்சுருக்கோம். அந்த ஹிட்லர் போர் படம்னு வச்சுட்டு இப்போ டீமை நடத்திட்டு இருக்கோம். எங்கள்கிட்ட ஒரு ஐம்பது பசங்க அறுபது பசங்க இருக்காங்க. இதில் வந்து சோகமான விஷயங்கள்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், இந்த ஜல்லிக்கட்டுக்கு சம்மந்தமே இல்லாத ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பீட்டா போன்ற அமைப்போ சரி, அது மாதிரி இப்போ பல அமைப்புகள் வந்துட்டாங்க. அவங்க வந்து இதை பற்றி இப்போ அவங்க வீட்டில் மாடு வச்சு வளர்த்துருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு இதை பற்றி என்னன்னே தெரியாமல் இதுக்கு வந்து நிறையா தடை விதிக்கிறதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. விதவிதமாக எடுத்துகிட்டு இருக்காங்க இப்போ இந்த காலத்தில். அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்மளும் கொஞ்சம் சரியாக இருந்தால் தான் அந்த நிகழ்ச்சியை கரெக்டாக நடத்தி கொண்டு வழி வழியாக கொண்டு போக முடியும்.
சரியா சொல்றீங்களே, அது என்ன சரியா அது சொல்லுங்க.
இல்லை, நிறையா விதிமீறல்கள் நடக்குது. இப்போ டோக்கன் படி வேடிக்கை நடந்துட்டு இருக்கோம் கரெக்டாக. இப்போ ஊர் அந்த வைக்கிற ஊருக்காரங்களாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு எட்நூறு மாடு தான் அவுக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஆயிரத்தி இரநூறு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த கடைசி நானூறு மாடை அடைக்க முடியாதுன்னு அவங்களுக்கே மாட்டுக்காரங்களுக்கே தெரியும், விழா நடத்துகிறவங்களுக்கும் தெரியும். அவங்க என்ன செஞ்சிடறாங்க, நம்ம மாடை அடைக்க முடியாமல் போயிருமோன்னு சொல்லிட்டு அந்த பேரிகேட்டுகளை போய் உடைக்கிறதோ, உடச்சி இடையில கொண்டு போய் மாடை ஏற்றுறதோ, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றனால தான் இந்த ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனையே ஆகுது நமக்கு தெரிஞ்சு. அதுகளை கொஞ்சம் தவிர்க்கணும்னா ஊருக்காரங்க வந்து ஒரு எட்நூறு டோக்கன் போடுங்க போதும், அவ்வளோதான் அவுக்க முடியும்னு தெரிஞ்சு அப்புறம் எதுக்கு ஆயிரத்தி இரநூறு டோக்கன்லாம் போடுறீங்கன்னு தெரில. அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். ஆ தமிழ்நாடு காவல்துறை வந்து நம்மளுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து நீட்டாக நடத்தி கொடுக்குறாங்க. அது மாதிரி இன்னொரு இதில் ஒரு இப்போ விழா நடத்துகிறவங்க விழா கமிட்டியார் வந்து ஒரு இது சொல்கிறாங்க, ஒரு கம்ப்ளைண்ட்டு, அதிகாரிகளே இவ்வளோ டோக்கன் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அதுவும் ரொம்ப தப்பான விஷயம்தான். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சேவல் கலையை பற்றி ஃபுல்லாக நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு. நம்ம டீம் எப்படி, நம்ம டீமில் எத்தனை சேவல்கள் இருக்குது, நம்ம எந்தெந்த டோர்னமெண்ட் போயிருக்கோம் எல்லாமே அதுக்கு அடுத்த அடுத்த வீடியோவில் விவரமாக வரும்.